மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தின் மூலமாக அமுதம் அங்காடி ஏற்கனவே கோபாலபுரத்திலே மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக இங்கே அண்ணா நகரிலே அமுதம் அங்காடி புதுப்பிக்கப்பட்டு திறக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவை பெற்று தமிழகத்திலே இதே மாதிரி நூறு அமுதம் அங்காடி ஆரம்பிக்கப்படும் என்று அறிவித்தோம். பொதுமக்களுக்கு நல்ல முறையிலே தரம், சரியான விலை, உங்களின் தேர்வு என்ற அடிப்படையிலே இந்த அமுதம் அங்காடியிலே கடந்த தீபாவளிக்கும் சரி, இப்பொழுது கிறிஸ்துமஸ் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சுமார் இருபத்தி மூணு பொருட்கள் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் விலையில் விலை. ஆனால் அதை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இருபது பொருட்கள் இருபது பொருட்களை கொடுக்கிறோம். மூணு பொருட்கள் இலவசம். அந்த அடிப்படையிலே இந்த பொருட்கள் இன்று துவக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தை தஞ்சை தரணிலே விவசாயிகளுடைய நலன் கருதி தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தை தொடங்கி வைத்தார்கள். அது நெல் கொள்முதல் முதலிலே நெல் கொள்முதல் அங்கே நேரடியாக நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்து விவசாயிகளுக்கு நல்ல முறையிலே கட்டுப்படியான விலையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம் தொடங்கி வைக்கப்பட்டது. தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சிறப்பு பொது விநியோக திட்டம், அதாவது உளுந்து பருப்பு, அதே மாதிரி தோ துவரம்பருப்பு, பாமாயில், சர்க்கரை, ஆட்டா மாவு போன்ற மளிகை பொருட்களை ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சிறப்பு பொது விநியோக திட்டத்தை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையிலே மாண்புமிகு அன்றைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அதற்கு பின்பாக அந்த சிறப்பு பொது விநியோக திட்டம் அரசு அதை எவ்வளவோ சிரமங்கள் இருந்தாலும் அதை கைவிடாமல் பொதுமக்களுக்கு வெளி மார்க்கெட்டிலே உயர்ந்த விலைக்கு என்ன விலை இருக்கிறதோ அதை வாங்கி குறைந்த விலையிலே இன்னைக்கு துவரம் பருப்பு, பாமாயில் போன்ற சர்க்கரை போன்ற பொருட்களை நாங்கள் வழங்கி வருகிறோம். குறிப்பாக இன்னைக்கு வெளி மார்க்கெட்டிலே துவரம் பருப்பு அதிகமாக விற்றாலும் தமிழகத்தில் இருக்கின்ற ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மானிய விலையிலே துவரம் பருப்பு கிலோ முப்பது ரூபாயை பொதுமக்களிடத்தில் முப்பது ரூபா சார் முப்பது ரூபாய் பெற்றுக்கொண்டு பொதுமக்களுக்கு துவரம் பருப்பு வழங்கி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி பாமாயில் கிலோ ஒரு லிட்டர் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பொதுமக்களிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு அதையும் இன்றைக்கு மானிய விலையிலே வழங்கி கொண்டிருக்கிறோம். சர்க்கரையும் அதே போல் வழங்கி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கோதுமையும் வழங்கி கொண்டிருக்கிறோம். கடந்த கோதுமையினுடைய அளவு இருபத்தையாயிரம் மெட்ரிக் டன் நமது தமிழகத்துக்கு மாதந்தோறும் தேவை. ஆனால் எட்டாயிரம் டன்னாக குறைத்து விட்டார்கள். ஒரு மாதத்துக்கு முன்பாக சமீபத்திலே நானும் எங்கள் துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் மருத்துவர் ஜே ஜே ராதாகிருஷ்ணன் இந்திய ஆட்சி பணித்துறை அவர்களும் எங்களது சில் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தினுடைய மேலாண்மை இயக்குனர் திரு அண்ணாதுரை இந்திய ஆட்சி பணித்துறை அவர்கள், தமிழ்நாடு சிவில் சப்ளை கமிஷனர் மரியாதைக்குரிய திரு மோகன் இந்திய ஆட்சி பணித்துறை, நாங்கள் நான்கு பேரும் சென்று டெல்லியிலே அந்த துறையினுடைய அமைச்சரை பார்த்து எங்களுக்கு கோதுமையினுடைய ஆண்டு மாதந்தோறும் இருபத்தையாயிரம் மெட்ரிக் டன் தேவை, அதை உயர்த்தி அந்த எட்டாயிரம் டன் தான் வழங்குகிறீர்கள், அதை உயர்த்தி தர வேண்டும் என்று சொன்னோம். உடனடியாக அதை பதினேழாயிரம் மெட்ரிக் டன்னாக உயர்த்தி கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் கூடுதலாக எட்டாயிரம் டன் வேண்டும் என்று அந்த கோரிக்கையும் வைத்திருக்கிறோம். குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு தேர்தல் சமயத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தோம். சென்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற மானிய கோரிக்கையிலே நெல்லுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை பொது ரகத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபாயும் சன்ன ரகத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபாயும் பொது ரகத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றஞ்சு ரூபாய் என்றும் அறிவித்து வருகின்ற செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் அது ரெண்டாயிரத்தி ஐநூறாக சன்ன ரகத்துக்கு வழங்கப்படும், பொது ரகத்துக்கு அதுவும் கூடுதலாக வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறோம். குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர்களை பொறுத்தளவிலே பொதுமக்களுக்கு நல்ல முறையிலே இந்த பொருட்களெல்லாம் சென்றடைய வேண்டும், பொது விநியோக திட்டம் சீராக நடைபெற வேண்டும் என்பதற்காக குடும்ப அட்டை யார் வேண்டி விண்ணப்பித்தாலும் பாஞ்சு நாளில் கொடுக்கணும்னு சொன்னார். இன்றைக்கி ஆட்சிக்கு வந்து நாற்பத்தி நான்கு மாதம் ஆகிறது. பதினேழு லட்சம் குடும்ப அட்டைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதோடு தமிழகத்திலே இன்றைக்கி முந்நூற்றி எழுபத்தாறு அரிசி ஆலைகள் தான் இருந்தது. மாண்பு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு எழுநூறு அரிசி ஆலைகளாக உயர்த்தப்பட்டு அனைத்து ஆலைகளும் கலர் சாட்டர் என்ற இயந்திரம் பொருத்தப்பட்ட காரணத்தால் அரிசி பழுப்பு கருப்பில்லாத அரிசியை பொதுமக்களுக்கு வழங்கி வருகிறோம். அதே மாதிரி நெல்மணிகள் மழையில் நனையக்கூடாது என்பதற்காக சுமார் நானூறு கோடி ரூபாயிலே நிதி ஒதுக்கி மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட மெட்ரிக் டன் நெல்லை சேமித்து வைப்பதற்காக இன்றைக்கி குடோன்கள் கட்டப்பட்டிருக்கிறது. திறந்தவெளி சேமிப்பு கிடங்கள் தமிழகத்திலே டெல்டா மாவட்டங்களிலே குறிப்பாக நூற்றி மூணு இடங்களிலிருந்து அதையெல்லாம் அகற்றப்பட்டு இன்றைக்கி நெல்லை வாங்கி விவசாய இல்லத்தில் நேரடி கொள்முதல் நிலையத்தில் வாங்கிய நெல்லை இன்றைக்கி கவர்டு குடோனிலே அந்த சேமித்து வைத்து பொதுமக்களுக்கு அந்த நெல்லை உடனடியாக அறி அறவை ஆலைக்கு அனுப்பி அரைத்து அதுவும் மாவட்ட அளவிலே ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த பொருள் தரமான பொருளா என்பதை குடோனிலே வருகின்ற நேரத்தில் ஆய்வு செய்து பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம்.
அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அரசு பொறுப்பேற்ற முன்பு வயதானவர்கள் வேலைக்கு சென்று வரக்கூடியவர்கள் ரேஷன் கடைக்கு வந்தால் கைரேகை பதியறதில்லை. கைரேகை பதிஞ்சா பதியாமல் பொருளை பெற முடியாமல் திரும்பி செல்கிறார்கள். அதனால் ஐரைஸ் கண் கருவிழி இயந்திரம் சுமார் இரநூத்தம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தமிழகத்தில் இருக்கின்ற சுமார் முப்பத்தெட்டாயிரம் நியாய விலைக் கடையிலும் கண் கருவிழி இயந்திரம் பொருத்தப்பட்டு அதன் மூலமாக பொருட்களை பெற்று வருகிறார்கள். நியாய விலைக் கடைக்கு வர முடியாத முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடியவர்கள், நான் வர முடியவில்லை, அவர் வேறொருக்கு நாமினி, அதாவது யாருக்கு அவர் பரிந்துரை செய்கிறாரோ அவருக்கு அந்த பொருட்களை கொடுப்பதற்கும் அந்த ஒவ்வொரு ரேஷன் கடையிலும் ஒரு விண்ணப்பம் வைத்திருக்கிறோம். அதை வாங்கி அவர்கள் பூர்த்தி செய்து தம நமது வட்ட வளங்களில் இருக்கின்ற அலுவலகத்திலே கொடுத்தால் அவர் ஒப்புதல் பெற்று அந்த ரேஷன் கடையில் கொடுத்து விடுவார்கள். யார் அந்த பொருளை வாங்க வர முடியவில்லையோ வேறு யாருக்கு அவர் பரிந்துரை செய்கிறார்களோ அந்த அவர் நபர் அந்த நபர் மூலமாக பொருட்கள் இன்றைக்கு பெற்று வருகிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு இந்த துறையிலே பல்வேறு சாதனைகளை கடந்த நாற்பத்தி நான்கு மாத ஆட்சியிலே செய்திருக்கோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த இன்றைக்கு தீபாவளி அன்று ஒரு நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் விலையிலே ஒரு குடும்பத்திற்கு ஒரு மாதத்துக்கு தேவையான பதினஞ்சு மளிகை பொருட்கள் அமுதமங்காடியிலே ஒரு தொகுப்பாக வழங்கி மக்கள் மத்தியிலே நல்ல வரவேற்பு பெற்றது. மேலும் எதிர்வரும் கிறிஸ்துமஸ் த அதே மாதிரி த ஆங்கில புத்தாண்டை கவனத்தில் கொண்டு இல்லங்களில் மகிழ்வுடன் கொண்டாடிட அதிகபட்ச விற்பனை விலை ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு பொருட்கள். ஆனால் இருபது பொருட்கள் அதை தான் கொடுக்குறோம். மூணு பொருட்கள் விலை, அது விலை இல்லை. ஆனால் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு அந்த இருபத்தி மூணு பொருட்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு அந்த பொருட்கள் தொகுப்பு வழங்கப்பட இருக்கிறது இன்று முதல் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அதில் என்னென்ன பொருள் இருக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். மஞ்சள் தூள், சர்க்கரை, பாஸ்மதி அரிசி, ரவை, மைதா, ஆட்டா, சூரியகாந்தி எண்ணெய், அமுதம் ஸ்பெஷல் பட்டை, இலவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை, மராட்டி முக்கு, கல்பாசி, வெல்லம், நெய், சேமியா, முறுக்கு மாவு, அதிரச மாவு, பிரியாணி மசாலா, கரம் மசாலா, சாம்பார் பொடி, இட்லி பொடி, பெருங்காயத்தூள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, மீன் மசாலா ஆகிய பொருட்கள் இத்தொகுப்பில் அடங்கியுள்ளன. எனவே இப்படிப்பட்ட பொருட்களை இன்றைக்கு நாங்கள் வழங்கிய இந்த தொகுப்பை இன்றைக்கி மக்களுக்கு வழங்க வழங்கி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இது இந்த விற்பனை, அதாவது கோபாலபுரத்தையும் அண்ணா நகர்லையும் தொடங்கிய இந்த அமுதமங்காடி நவீனப்படுத்தப்பட்டு தொடங்கி வைத்த காரணத்தால் இதனுடைய விற்பனை அளவு, அதாவது தினந்தோறும் அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு இது இருபதாயிரம் ரூபாய்க்கு முதல்ல வித்துச்சுன்னு வச்சுங்க, இப்போ டெய்லி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்கிது. கோபாலபுரத்தில் டெய்லி மூணு லட்சம் நாலு லட்சத்துக்கு விற்கிது. அதனால் விற்பனையுடைய அளவு அதிகமாக இருக்குது. ஒரு குடும்பத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் அனைவரும் வந்து இங்கே வாங்கி சென்றால் அந்த மக்களுக்கு மாதந்தோறும் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய் இரண்டாயிரம் ரூபாய் சேமிப்பு ஏற்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அதனால் தரம், ச சரியான விலை, உங்கள் தேர்வு என்ற அடிப்படையிலே இந்த தாரக மந்திரத்தை அடிப்படையாக கொண்டு இந்த அமுதமங்காடியிலே பொருட்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்னும் தமிழகத்திலே பல்வேறு இடங்களிலே அமுதமங்காடிகள் திறக்கப்பட இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நம்ம இந்த ரேஷன் கடையில் பொறுத்த இந்த தேங்காய் தேங்காய் அப்புறம் அதே போல ராகி கொள்முதல் அது எந்த அளவுக்கு இருக்குன்னு?
அதாவது மாண்பு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற முன்பு சிறுதானிய ஆண்டு கடந்த ஆண்டு முன்பாக ஐக்கிய நாடு சபை சிறுதானிய ஆண்டாக அறிவித்தது. அந்த நேரத்தில் அரிசிக்கு பதிலாக தருமபுரி மாவட்டத்திலும் நீலகிரி மாவட்டத்திலும் அரிசிக்கு பதிலாக இரண்டு கிலோ கேழ்வரகை வழங்கினோம். அதுவும் கூட அங்கே விவசாயிகள் தந்து இருபத்தாறு ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ எம்ஆர்பி ரேட்டு என்னென்னா நாற்பத்தி மூணு ரூபா நாற்பது காசு, நாற்பத்தி நாற்பத்தி மூணு ரூபா நாற்பது காசுக்கு இன்றைக்கி நாங்கள் கொள்முதல் செய்கிறோம். அதனால் விவசாயிகள் மத்தியில் ரொம்ப வரவேற்பு பெற்றிருக்கிறது இந்த கேழ்வரகு. நாங்கள் தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தினால எப்படி நல்ல நேரடி கொள்முதல் நிலையத்தில் வாங்குறோமோ அதே மாதிரி தருமபுரி கிருஷ்ணகிரியில் வாங்குகிறோம். அப்போ இப்பொழுது ஈரோடு, சேலம், நாமக்கல் நாமக்கல் போன்ற மாவட்டங்களெல்லாம் இதை விரிவுபடுத்த வேண்டும் என்று வேளாண்மை துறையில் சொல்லியிருக்கிறோம். எனவே கேழ்வரகை பொறுத்தவரையில் கொஞ்சம் தமிழ்நா உற்பத்தி குறைவாக இருந்தாலும் அருகாமையில் இருக்கின்ற கர்நாடகா மாநிலத்திலிருந்து அதையும் வாங்கி பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம்.
சார், இப்போ இல்லம்
சார், இந்த ரேஷன் கடைகளில் வந்து இந்த தொகுப்பு இதே மாதிரி இங்கேயும் கொடுத்துருக்கோம். இதே போல ரேஷன் கடையில் ஏதாவது தொகுப்பு மாதிரி இப்ப கிறிஸ்மஸ் நியூ புத்தாண்டை முன்னிட்டு, ஏன்னா விலை கம்மி இல்லை
இப்போ அதே மாதிரி காலையில் கூட்டுறவுத்துறையின் மூலமாக தமிழகத்தில் பல்வேறு அங்காடி இருக்குது. பாண்டியன் அங்காடி, அதே மாதிரி இங்கே ச சிந்தாமணி,
சிந்தாமணி
சிந்தாமணி.
அதே மாதிரி ஒவ்வொரு கோயம்புத்தூர் எங்கே எங்கே பார்த்தாலும் இப்படி மதுரை எல்லா பக்கமே இப்படி ஒரு அங்காடி இருக்குது. அதன் மூலமாக இந்த பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு கோபாலபுரத்திலே அண்ணா நகரை வழங்கிட்டு இருக்கிறோம். வருகின்ற காலத்தில் இன்னும் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் இந்த பொருட்களை வழங்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து
சார், பொங்கலுக்கு என்ன இதுல இருக்கும்?
இல்லை,
பொங்கலுக்கு ஏதாவது சிறப்பு?
அதையெல்லாம் மாண்பு முதலமைச்சர்கள் முடிவு செய்து அறிவிப்பார்கள்.
இப்போ இல்லம் தேடி மருத்துவம் மாதிரி, ஏன்னா நீங்க ஏற்கனவே வந்து இந்த வயசானவங்க வந்து கைரேகப்படலைன்னா அது கண் இருக்கும். ஏன் வந்து இந்த வயசானவங்களுக்கு உங்களுக்கு தெரியும் ரேஷன் கடையில வந்து யாராவது அதை கொடுக்கணும், ஏன் அவங்க வீடு தேடி கொண்டு போய் கொடுக்கணும்?
பொருளிவா அதற்கான திட்டமும் அரசின் பரிசீலனை இருக்கு.
ஆமா,
சார், பொங்கலுக்கு கரும்பு கொள்முதல்
அதெல்லாம் கூட்டுற மாண்பு கூட்டுறவுத்துறை அமைச்சர்கிட்ட கேளுங்க அந்த கேள்வியெல்லாம். நாங்கள் பச்சரிசியும் சர்க்கரை தான் கொடுப்போம். மற்றதெல்லாம் கரும்பு பணம் கொடுக்குற கரும்பு பொறுத்தளவில் அதே மாதிரி ப மற்றதெல்லாம் என்ன தொகுப்பு கொடுக்கறத மாண்பு முதலமைச்சர்கள் முடிவு செய்வார்.
கரும்புல போட்டுக்கலாம்.